ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அவுட்லுக் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறோம். சும்மா அப்படியே ஒரு ரவுண்டிங். kullayie தான் கேட்டால் ஏதாவது போயிட்டு பிளாக் பண்ணலாம் வெளில போயிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி வா நம்ம போயிட்டு அப்படியே விருதகிரீஸ்வரர் டெம்பிளை எட்டக்க நின்று பார்த்துட்டு உள்ளே போக முடியாது, அதனால் வேறு ஒரு வேலையாக போகிறோம். பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு பார்த்துட்டு வரலான்ட்டு போகிறோம். அதுதான் இன்றைக்கி விளாகு. சிவாங்க பாரு, நீ ஹாய் சொல்கிறா?
ஹாய், எல்லாம் இருக்குங்க. நான் நாங்கள் தான் தினேஷ்குமார்.
நாங்க தான் தினேஷ் குமார்.
ம் அவ்வளோ, வாங்க போகலாம்.
நாங்கள் தான் இங்கே அதான் வாங்க போகலாம்.
கேள்விதான் நிற்கிது, பிரேமுக்குள்ளே வரமாட்டேங்குது. சிவா போகலாமா?
ஆ போகலாம்.
இங்கே பாரு, இந்த சை இந்த சைடு பாரு.
ஓகே
ஓகே.
ஓகே.
ம் எப்பவும் போல் நூறுரூவாய்க்கு பெட்ரோல் வாங்கியாச்சு, அவ்வளோதான்.
நூறுரூவா பெட்ரோல் வாங்க. அது வேணாம்.
வா இந்தா இங்கே கொடு.
உக்காருங்க, கேள்விட்ட கூட.
இந்த கை பையில வச்சு பதினொரு மணிக்கு கொண்டு விட்டா போதும். சிவா என்ன வேணாம் வேணாம்.
வேணா சிவா. கண்ணாடிலாம் எவ்வளோண்ணா?
கண்ணாடி இது இரநூத்தி ஐம்பது ரூபா வருங்க, இது முந்நூற்றி இருபது ரூபா.
இதுக்கு கம்மி விலை இல்லைங்களா?
நான் எப்போவுமே பாலக்கரைக்கு, விருதாளம் பாலக்கரைக்கு வந்தேன்னா இந்த இடத்துல நின்று பார்ப்பாங்க. சூப்பராக அந்த கோபுரம் எல்லாமே அழகாக தெரியும். இன்றைக்கி வீடியோ எடுன்னு சொல்லி kullayieகிட்ட ஒப்படைச்சதுக்கு அவளால் எடுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா டிராஃபிக் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அதனால் எடுக்க முடியல. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு அந்த பாலக்கரை கடை வீதி ஃபுல்லாகவே. சுற்றி போகலான்னு தான் நினச்சேன். மெயினாக அந்த வீடியோவுக்காகவே தான் நான் இந்த பக்கம் வந்தேன். டிராஃபிக் கீஃபிக் எல்லாத்தையும் தாண்டி ஒரு வழியாக நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டாலுமே ஒரு மாதிரி ஏதோ வீடியோ ஒரு குறையாவே இருக்கிற மாதிரி இருந்தது. எதாக இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எடுக்க முடியல. ஏன்னா கே பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஹாஸ்பிட்டலுக்கு போன வழியில் சரி சும்மா ஒரு விளாக் எடுக்கலாமே, பெரிய வீடியோவே போடலையே அப்படின்னு சொல்கிறதுனால தான் வீடியோ எடுத்தோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே விநாயகரை விற்று வாங்கிட்டு போகலான்னா ஆனால் வாங்க முடியல. ஏன்னா இப்போ வாங்குறது கொஞ்சம் அவசரப்படுற மாதிரி, பொறுமையாக வாங்கிக்கலாம். நம்ம ஏரியாவிலே வந்து இப்போ சீக்கிரமாக போடுவாங்க, அதனால் வந்து ஊற்ற போகிறேன். நம்ம வண்டியில் போனால் ஏதாவது ஒரு நம்மளுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் கேட்டிங்கன்னா நினச்ச இடத்துல வண்டி நிறுத்திக்கலாம். வண்டியை நிறுத்தி பெட்ரோலை ஊற்றிட்டு அடுத்து எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறோம். போகிற வழியில தான் இருக்குது.
காற்று சூப்பரா அடிக்குதுங்க.
அவ்வளோதான், போகலாம், கிளம்பலாம். ஒரு கொய்யா கணக்கு பிடிங்கிட்டு போயிடுமா?
எங்க
கொய்யா கண்ணா வச்சுக்கணும்.
எங்க போனாலும் இந்த செடி இது பண்ற வேலையை விட மாட்டாங்க.
போதும் போதும். அப்படியே வர்ற வழியில இந்த ஏகநாதர் கோயில் இருந்ததுங்க. அங்கே நிறுத்தி கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்தீங்கன்னா ஆட்டி ஆட்டி ரோட்டு இங்கிட்டையும் காட்டி ஏதோ எடுத்து வச்சுட்டு அதான் பாருங்க அந்த ரோடு தானே அப்படியே அங்காண்ட எங்கள் அக்கா வீடு. அவ்வளோதாங்க. அப்படியே அக்கா வீட்டுக்கு வந்துட்டு வந்ததுக்கு என்ன பண்ணுற பாருங்க, கலெக்ஷன் பண்ணிட்டு வர காயெல்லாம் சொரக்காயெல்லாம் கொடுத்தாங்க. அப்படியே எடுத்துகிட்டு இப்போ இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். போகிற வழியில் அங்கே காட்டுக்கிட்ட போயிட்டு குள்ளாயோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே இருக்காங்க. அப்படியே அவங்கள மீட் பண்ணிவிட்டு நம்ம போக வேண்டியது. பாருங்க குள்ளாயோட ஃப்ரெண்டு ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாம்.
என்ன ஓட்ட ஓட்டு பாரு.
போயிட்டு வந்தாச்சுங்க. அப்படியே வர்ற வழியில் அந்த கோயில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில இடத்தெல்லாம் வீடியோ எடுத்தோம், அது மாதிரி எடுக்க முடியல. பாட்டி வந்து இரு இரு நான் சொல்ல சொல்ல கேட்காம அது வீட்டுக்கு ஓடி போயிடுச்சு. அப்புறம் நான் சாப்பிட்டு போனேன், அதுவும் கேட்கல. அப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்தோமா. எனக்கு ரொம்ப டயர்டு, கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். எனக்கு வண்டியில் போய்ட்டு வந்தாலும் தெரியல, இப்போலாம் ஒத்துக்க மாட்டேங்குது. அப்புறம் சிவா வந்து ஜட்டியெல்லாம் கழட்டி போட்டு அங்கே ஓடிட்டு நிற்கிறான். சட்டி போடுறான்னா கேட்க மாட்டேங்கிறான். அப்புறம் கமெண்டில் வந்து ஒரு சிலர் உங்களோட லவ் ஸ்டோரி போட்ட மாதிரி லைஃப் ஸ்டோரி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது ஒன்றும் அவ்வளோக்கும் பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை, இருந்தாலும் போடலான்ட்டு இருக்கேன். உங்களோட
ஆமா, போடலாமா இல்லையாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒரு என்னென்னு நான் அதை கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். இருக்குது நிறைய கஷ்டப்பட்டது. கஷ்டப்பட்டதுன்னா ஒன்றும் பெருசாக கஷ்டப்படல. சின்ன வயசில் ரொம்ப எவ்வளோ அல்லோலப்பட்டு நான் வாழ்ந்தேங்கிறது. குள்ளாயோட லைஃப் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அது லைஃப் ஸ்டோரியாக அது போடலாம். அப்புறம் இது வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணோம், எப்படி இந்த யூடியூப்பில் வந்தோம், அதெல்லாம் பற்றி கூட பேசலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. உங்களுக்கு அதெல்லாம் கேட்கணுன்னு ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், போடுறோம்.
முன்ன வந்து போட்டிருக்கோம், அவ்வளோவா சொல்ல தெரியாம அதிக இதை மிஸ் பண்ணி.
ஏன்னா யூடியூப் ஆரம்பிச்ச ஸ்டார்டிங் இல்லை, ஒர்ஸ்ட்டாக சொல்லிட்டோம், ரொம்ப ரொம்ப கேவலமாக சொல்லிட்டோம் எல்லாத்தையுமே.
ஆமா,
அதனால் திரும்ப போடலான்ற ஒரு ஐடியா இருக்குது. அப்புறம் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கம்ம அந்த அண்ணா அக்காவை தூக்கி சுற்றுங்க அந்த மாதிரி வந்து நாங்களும் சரி டாஸ்க்கு புதுசாக பண்ணலாமேன்னு சொல்லி ட்ரை பண்ணோம். அந்த மாதிரி பண்ணலாமா என்ன, அந்த மாதிரி பண்ணோன்னா கொடுங்க, ஏதாவது செய்யலாம் அந்த மாதிரி வீடியோ. அப்புறம் ஏதாவது ஒரு பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணால் அந்த மாதிரி ஐடியா கொடுங்க, அது பண்ணுறோம். இப்போ வேறு ஒன்றும் இல்லைங்க. எப்பயும் போல் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா சாம்பார், முள்ளங்கி சாம்பாரும் நேற்று வச்ச குழம்பு கொஞ்சம் இருந்தது, நான் அதில் சாப்பிட்டேன். அப்புறம் இஞ்சி ஊறுகாய் இருந்தது, அதையும் சாப்பிட்டோம். இவன் சுற்றினே இருக்கான். இவனோட அங்கே பாருங்க, அவன் ஒரு இடத்துல நிற்பானாங்கிறான். ரொம்ப சேட்டை பிடிச்சவனா இருக்கான் சிவா.
குளிக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சுங்க. அதனால வா போலாம் வா போலான்னு ஜட்டியெல்லாம் கழட்டி போட்டுட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
கழட்டி போட்டு சுற்றிட்டு இருக்கான். பின்னாடி எல்லாமே இதாகிடுச்சுங்க, முன்ன இருந்த மாதிரி இல்லை, எல்லாமே செத்து போச்சு.
ஆமா, செத்து போயிடுச்சுங்க.
பார்த்தீங்களா பின்னாடி பாருங்க. இப்போதைக்கு அந்த பூனைக்காளி கொடி மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை.
நாங்க ஊருக்கு போய் கிராமத்துல தங்கணும்ல, அப்போ வந்து எல்லாமே செத்து போயிடுச்சு.
ஆமாம், எல்லாமே தண்ணி ஊற்றாம எல்லா செடியும் செத்துருச்சு.
ஆமாங்க.
அவ்வளோதான் ஃபேமிலி. இன்னொரு சொல்லுமாம்மா.
அவ்வளோதாங்க. நான் ஒரு வாட்டி சொல்லணுமா அதை?
ம் இன்னொரு லாகில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறது இதுதான் ஃபஸ்ட் டைம்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு வந்து வரும். ஓகே ஃபேமிலி, பாய் ஃபேமிலி. எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்ங்க.